என் காதல் கடிதத்தை உன் உணர்வுகளை கொட்டி வாசி என்ற நிலை போய், என் இதயம் உன்னிடம், உன் இதயம் என்னிடம், என்னை நேசிக்கிறேன் என்றெல்லாம் சொல்ல வேண்டாம், யாரையும் நேசிக்கவில்லை என்றாவது குறுஞ்செய்தி அனுப்பேன். இவை நவீன காதலின் பரிணாம வளர்ச்சி. காலங்கள் மாறாத காதல காலங்கள் பல கடந்த காகிதத்தில் காதலி எழுதிய கடிதத்திற்கு காதலன் என்ன பதில் எழுதியிருப்பான்? பாவேந்தர் பாரதிதாசனின் காதலன் பதில் இன்றைய காதல் ரசனையாக Pras Infochannelஇல் உங்களுக்காக. செங்கரும்பே, உன் கடிதம் வரப்பெற்றேன், நிலைமைதனை தெரிந்து கொண்டேன். தேமலர் மெய் வாடாதே, சேமமில்லை என்று நீ தெரிவிக்கின்றாய். இங்கென்ன வாழ்கிறதோ? இதயத்தில் உனை காண எழும் ஏக்கத்தால் இன்பாலும் சர்க்கரையும் நன்மணத்தால் பனிக்கட்டி இட்டுரைத்த திங்கள் நிகர் உளிர் உணவை தின்றாலும் அதுவும் தீ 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 செந்தீ. திரவி அஞ்சம் வாதிக்க இங்கு வந்தேன், உனை அங்கே விட்டு வந்தேன். இங்குனை நான் எட்டிக்காய் என நினைத்ததாக உரைத்தாய். இதுவும் மெய்தான். இவ்வுலக இன்பமெல்லாம் கூட்டி எடுத்து தெளிவி இருத்தி காய்ச்சி எங்கும் போல் எடுத்துருட்டும் உருட்சியினை எட்டிக்காய் என்பானாயின் எனக்கு நீ எட்டிக்காய் என்றுதான் சொல்லிடுவேன். இங்கு உன் அன்பன். மீண்டும் மீண்டும் படித்து பார்த்தாலும் புத்தம் புது வரிகளாகவே தோன்றும், என்றும் திகட்டுவதில்லை. பார்க்கும்போது ரசிக்கிற கண்களை விட பார்க்காத போது தவிக்கும் கண்களில் காணப்படும் உண்மை காதலை மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.